வணக்கம் நண்பர்களே, இன்று idioms என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கப் போகிறோம். பொதுவாக நாம் பேசுவது அனைத்தும் அடுத்தவர்களை பார்த்து கற்றுக்கொண்டு அதனை நம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி வருகிறோம். ஒருவர் ஒருவரைப் பற்றி பேசும்போது சில கலவையான வார்த்தைகளை சேர்த்து பேசுவதை idioms என்பார்கள். Idioms என்பதில் நிறைய வகையான idioms உள்ளது. அதனை பற்றி இப்போது பார்ப்போம். Few idioms. Dark horse. எண்ணங்களையும் விருப்பங்களையும் ரகசியமாக வைத்திருக்கும் ஒரு திறமையான மற்றும் ஆச்சரியமான நபர், புரியாத புதிர் என்று கூட சொல்லலாம். பேக் அகேன்ஸ்ட் த வால் என்றால் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தது தப்பிப்பது கடினம் என்பது பொருள். Examples. Pull up your socks. இந்த இடியம்ஸை உங்களுடைய வேலையிடத்தில் பள்ளி குழந்தைகளுக்கிடையே பயன்படுத்தலாம். ஒரு மாணவன் படிப்பில் குறைந்து இருக்கிறான் என்றால் அவனிடத்தில் புல் அப் your socks என்பதை பயன்படுத்தி அவனிடம் சொல்லலாம். பீட் அரவுண்ட் the push என்பது ஒருவரிடம் ஒரு கேள்வி கேட்கும்போது அவர்கள் உங்கள் கேள்விகளை கேட்காமல் வேறொன்றை பற்றி பேசிக்கொண்டு இருந்தால் அவர்களிடம் இந்த "Don't beat around the bush, come to point" என்று சொல்லலாம். கதை பேசாத, சொல்வதை கவனி என்று அர்த்தம். பேக் அகேன்ஸ்ட் த வால் என்றால் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருந்தது தப்பிப்பது கடினம் என்பது பொருள். Don't judge a book by its covers. இந்த இடியம்ஸை நிறைய இடங்களில் கேட்டுக்கொண்ட வார்த்தையாகும். புற தோற்றத்தை வைத்து எதையும் எடை போடாதே என்பது இதனுடைய நேரடி அர்த்தமாகும். இதுபோல் நிறைய விதமான idioms உள்ளது. இதனைத்தான் idioms என்பார்கள். நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.